எத்தனை பேர் மகிழ்ச்சியா வந்திருக்கிறீங்க? அல்லேலூயா. அவருடைய சமூகத்திலே ஆனந்தமும் அவருடைய வலது பார்சத்திலே நித்திய பேரின்பமும் உண்டு. இந்த நாளிலே அவருடைய சமூகத்திலே உற்சாகமாய் அவரை ஆராதித்த உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த நாளிலே கூட வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு அருமையான வேத பகுதி, நான் சிந்தித்த வசனம் ஒன்று ராஜாக்கள், எல்லாருக்கும் பழக்கமான ஒரு பகுதி, பதினேழாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்றிலிருந்து பத்து வரை வாசிக்க கேட்கலாம்.
கீலேயாத்தின் குடிகளே, ஸ்திரீயனாகிய எலியா ஆகாபை நோக்கி, என் வாக்கின்படியே என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான். பின்பு கர்த்தர் கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று. அவர், நீ இவ்விடத்தை விட்டு கீழ் திசையை நோக்கி போய் யோர்தானுக்கு நேராயிருக்கிற கேரீத் ஆற்றண்டையில் ஒளிந்து கொண்டிரு. அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய். அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்றார். அவன் போய் கர்த்தருடைய வார்த்தையின்படியே யோர்தானுக்கு நேராயிருக்கிற கேரீத் ஆற்றண்டையில் தங்கியிருந்தான். காகங்கள் அவனுக்கு விடியற் காலத்தில் அப்பமும் இறைச்சியும் சாயங்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது. தாகத்திற்கு அந்த ஆற்றின் தண்ணீரை குடித்தான். தேசத்தின் மழை பெய்யாதபடினால் சில நாட்களுக்கு பின்பு அந்த ஆறு வற்றி போயிற்று. அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று உண்டாயிற்று. அவர், நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு. உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்றார். அப்படியே அவன் எழுந்து சாரிபாத்துக்கு போனான். அந்த பட்டணத்தின் ஒலிமுக வாசலுக்கு அவன் வந்தபோது அங்கே ஒரு விதவை விறகு பொறுக்கி கொண்டிருந்தாள். அவன் அவன் அவளை பார்த்து கூப்பிட்டு, நான் குடியிருக்கிறதற்கு நான் குடிக்கிறதற்கு கொஞ்சம் தண்ணீர் ஒரு பாத்திரத்தில் எனக்கு கொண்டு வா என்றான்.
அருமையான இந்த வேத பகுதி, இன்னும் மீதமுள்ள எல்லா பகுதியும் நமக்கு தெரிந்த ஒரு அருமையான வசனங்கள். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, கர்த்தர் என்னையும் உங்கள் மத்தியிலே சாட்சியாய் நிறுத்தினதற்காக நான் ஆண்டவர் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். என்னுடைய பெற்றோர் கூட ஒரு ஆண் பிள்ளை பிறந்தால் அவனை ஊழியத்துக்கென்று ஒப்பு கொடுப்பேன் என்று பொருத்தனை பண்ணினார்கள். அதன் பிறகாகவே நான் ஆண்மகனாய் பிள்ளையாக பிறந்தேன். கர்த்தருடைய கிருபையினால் வளர்ந்தேன். ஆனால் என் பெற்றோருடைய விருப்பம் வளர்ந்து அவன் பைபிள் காலேஜ் படித்து ஊழியம் செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய பெற்றோருடைய விருப்பம், பொருத்தனை. ஆனால் நான் படித்து முடித்த பின்பு எல்லாரும் போல நான் வேலைக்கு போவேன், நான் சம்பாத்தியம் பண்ணணும், என் இஷ்டம் போல வாழ்வேன் என்று சொல்லி அவரிடத்திலே நான் வீம்பு பண்ணினேன். ஆனால் அவர்கள் சொல்லினார்கள், ஒருத்தனை படித்தான், நீ ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய வேண்டும் என்று. ஆனால் விதண்டாவாதம் பேசிக்கொண்டு என் இஷ்டம் போல வாழ்ந்த என் வாழ்க்கையிலேயே வாழ்க்கையிலே எதுலேயுமே சமாதானம் இல்லை. எந்த வேலைக்கு போனாலும் அதிலே தோல்வி. ஏனென்றால் தாயின் கருவிலே ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார், முன்குறித்திருக்கிறார். நேர்ந்த குறைவு. அருமையானவர்களே, இப்படியாய் ஓடிக்கொண்டிருந்த என் வாழ்க்கையிலே சரி, இப்படி ஊழியம் செய்தால்தான் என்னதான் இருக்கிறது என்று நாம் பார்ப்போம் என்று சொல்லி சின்ன பிள்ளைகள் மத்தியில போய் சண்டே ஸ்கூல் எடுத்து சாக்லேட்லாம் கொடுத்து அவங்களுக்கு மத்தியிலே ஒரு அன்பை, ஆண்டவருடைய அன்பை சொல்லும்போது இரவிலே தூங்கும்போது ஒரு பெரிய சமாதானம், சந்தோஷம். அப்போதான் உணர்ந்தேன், ஏன் நாம் ஆண்டவருக்கென்று ஊழியம் செய்யக்கூடாது. அதன் பின்பாக வேதத்தை வாசிக்கும் பொழுது வசனங்கள் மூலமாக படகிலே நான் சென்று தூண்டிலை போட்டு மீன்களை பிடிப்பது போல ஒரு தரிசனத்தை ஆண்டவர் தந்தார். என் பெற்றோர் சொன்னார்கள், ஆண்டவர் உன்னை ஊழியத்திற்கு தெரிந்து கொண்டார் என்பதற்கு இது ஒரு அடையாளமாய் இருக்கும், நீ இப்பொழுதாவது உணர்ந்து கொள். ஆனாலும் நானும் கூட எதிர்த்து பேசி, அப்பொழுது ஒரு ஊழியக்காரர் சொன்னார், நான் சொன்னேன் போலீஸ் துறைக்கு போக போகிறேன், அப்புறம் சொன்னேன் இராணுவத்தில் போய் சேர போகிறேன். அப்புறம் ஒருத்தர் சொன்னார், நீ போய் சேரு, ஒருவேளை ஒரு கண்ணை யாரும் சுட்டுருவாங்க, இல்லை ஒரு காலை யாரும் சுட்டுருவாங்க, அப்போ நொண்டி காலனா வந்து ஊனத்தோடு வந்து ஊழியம் செய்ய போறியா, நல்லா இருக்கும்போதே ஆண்டவருக்காக செய்ய போறியா? அந்த வார்த்தை என்னை தொட்டது. மறுபடியும் வசனத்தின் மூலம் ஆண்டவர் பேசினார். என்னை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்தேன். கர்த்தருடைய கிருபையிலே அருமையானவர்களே, வேதாகம கல்லூரியிலே படிப்பதற்கு கூட இரண்டு ஆண்டுகள் எனக்கு சரியான வசதி இல்லை. ஆனால் ஒரு நாள் இரவிலே ஒரு மனிதன் வீடு தேடி வந்தார். எங்கள் வீட்டுக்கு அருகாமையிலே ஒருவர் லிஃப்ட் கேட்டு, அவர் எங்கே இங்கே யாரும் ஊழியம் செய்கிறவங்க இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்து என் தகப்பனார் அந்த தம்பி சொல்ல, எங்கள் இரவிலே வந்து காலையிலே நீ இங்கே பத்து மணிக்கு அந்த இந்துஸ்தான் பைபிள் ஸ்கூல் அங்கே நீங்கள் வாங்க தம்பின்னு சொன்னார். எதுக்கோ வர சொல்கிறாரு பார்த்தா, பாருங்க, அந்த இடத்துல எனக்கு ரெண்டு வருட ஃபீஸெல்லாம் கட்டி நீங்கள் தங்கி வேதாகம கல்லூரி படித்து நீ முடித்து சந்தோஷமாக இருக்கலாம்னு சொன்னார். ஒரு அலையிலே சொல்லும் அல்லேலூயா. அப்போ அதுலேயும் ஆண்டவர் உறுதிப்படுத்தினார். என் தேவையை அவர் பூர்த்தி செய்து ஆண்டவர் தம்முடைய பணிக்காகவே என்னை தெரிந்து கொண்டார் என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தினார். அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி வர கர்த்தர் கிருபை செய்கிறார். இந்த அருமையான நாளிலே உங்கள் மத்தியிலே நிற்க எனக்கு ஆண்டவர் உதவி செய்தார். ஒரு அல்லேலூயா சொல்லும் அல்லேலூயா. பிரியமானவர்களே, எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பாடலை நாம் பாட, ஒரு பல்லவி. என் தேவையை சொல்லி சொல்லி உம்மை துக்கப்படுத்த மாட்டேன், என் தேவையே நீங்க தான். என் எண்ணத்தை சொல்லி சொல்லி நிறைவேற்றவும் சொல்ல மாட்டேன், என் இதயமே நீங்கதான். என் தேவையை சொல்லி சொல்லி உம்மை துக்கப்படுத்த மாட்டேன், என் தேவையே நீங்கதான். என் எண்ணத்தை சொல்லி சொல்லி நிறைவேற்றவும் சொல்ல மாட்டேன், என் இதயமே நீங்கதான். என் தேவனே, என் ஜீவனே, என் நண்பரே, என் சொந்தமே. நாலாம் வசனம் அதான் தலைப்பு. இந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய், அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவே. இன்றைக்கு என்ன தலைப்புனா கட்டளையிடுகிற ஆண்டவர். எலியாவுக்கு ஒரு அருமையான கட்டளை இட்டார். காகங்களை வைத்து கட்டளையிட்டார், நீ என் தாசனாகி எலியாவை போஷிக்க வேண்டும் என்று. அருமையானவர்களே, இந்த காலை ஆராதனையிலே காகங்களுக்கு கட்டளையிட்ட ஆண்டவர். அருமையானவர்களே, நமக்கு கூட சில நல்ல மனிதர்கள் மூலமாக சில நன்மைகளை கட்டளையிடுகிற ஆண்டவர். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமேன். இன்னைக்கு வந்திருக்கீங்க, ஏதோ சில நன்மைகளை காகங்களைப் போல சில நல்ல மனிதர்கள் மூலமாக உங்களுக்கு செய்ய போகிறார். அது உங்களுடைய தேவையை சந்திக்க போகிறார். அவர் அதிசயங்களை செய்கிற தேவன். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ரூத்தின் புஸ்தகத்திலே ரெண்டு பதினாலுல அவள் அந்த வார்கோதுமை அப்பத்தையெல்லாம் சாப்பிட்டு திருப்தி அடைந்து மீதியை வச்சுக்கிட்டாங்கன்னு அந்த ரூத்தை குறித்து நாம் வாசிக்கிறோம். பெத்லகேம்ல பஞ்சம் வந்ததுன்னு மோவாபுக்கு போனாங்க நகோமி. கடைசியில் அங்கே எல்லாம் இழந்து போய் பெத்லகேம் செழிப்பா இருக்கிறது என்று மறுபடியும் வருகிறார்கள். ஆனால் வந்த மருமகள் ரூத் மாத்திரம்தான். கர்த்தர் அருமையான அந்த ரூத்தை ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். அருமையானவர்களை, யாரெல்லாம் தேவ சமூகத்துக்கு ஓடி வருகிறோமோ, ஆண்டவரை ஆராதிப்பதற்கு உற்சாகமாய் கடந்து வருகிறோமோ, கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாய் வைப்பார், உங்களை போஷிப்பார். ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் வாசியுங்கள், பதினாலாம் வசனம், பதிமூன்று பதினாலு வாசியுங்கள். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதிமூன்று பதினாலு. பரிசுத்த நாளாகிய பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாளென்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாளென்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால் அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிருப்பாய். பூமியின் உயர்ந்த இடங்களில் ஏறியிருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிட்டு, யாரெல்லாம் தேவ சமூகத்துக்கு ஆண்டவரை ஆராதிப்பதற்கு தவறாமல் என்னுடைய இந்த பரிசுத்த நாளிலே நான் என் குடும்பத்தோடு தேவ சமூகத்திலே இருப்பேன் என்று உற்சாகமாய் ஓடி வருகிறோமோ, உங்கள் வீட்டில் அப்பம் குறைவதில்லை. அல்லேலூயா. எண்ணெய் குறைவதில்லை, மாவு குறைவதில்லை. என்னை ஊழியத்திலே நன்கு பயிற்றுவித்த ஒரு தேவ மனிதர் இருக்கிறார். சொல்லுவார், மந்த் எண்டில் இன்றைக்கு நீங்கள் வீட்டில் போய் பாருங்க, உங்கள் வீட்டில் அரிசி குறைஞ்சிருக்கா, மாவு குறைஞ்சிருக்கா, எண்ணெய் குறைஞ்சிருக்கா? ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, இத்தனை நாள் உங்களை அதிசயமாய் போஷித்ததுக்காக. நீங்க கூட சொல்ல முடியல, ஆண்டவர் இந்த ஐந்தாவது மாதம் இந்த நாள் வரை நம்மை அதிசயமாய் போஷித்து நடத்துகிறார். அல்லேலூயா. கொரோனா காலத்துல கூட பாருங்களேன், நம்மளை அற்புதமாக போஷிச்சார்ல. அன்னைக்கெல்லாம் சில பேர் சொல்றாங்க, சார் அந்த நேரத்துல தான் நல்ல கறி சாப்பாடுலாம் நான் சாப்பிட்டேன். ஆண்டவருடைய பிள்ளைகளை ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக அவர் என்ன செய்கிறதில்லை, விடுகிறதே இல்லை. இந்த காலை ஆராதனையிலே அருமையானவர்களே, எத்தனை பேர் நீங்கள் உற்சாகமாக ஞாயிற்றுக்கிழமையிலே துரிதமாய் வருகிறீர்கள், நேரத்தோடு வருகிறீர்கள். இன்னைக்கு இன்னைக்கு என்ன வார்த்தை எனக்கு ஆண்டவர் தரப்போகிறார்? ஜெபத்தோடு வரும்பொழுது கர்த்தர் நம்ம வீட்டிலே பசி இல்லாமல் நம்மளை வாழ வைக்கிறவர், பட்டினி இல்லாமல் நம்மளை போஷிக்கிறவர், அற்புதமாய் நம்முடைய தேவைகளை சந்தித்து நம்மை பராமரிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் சர்வ வல்லவர், அவர் அதிசயங்களை செய்கிற தேவன். அருமையான இந்த காலை வேளையில ஜார்ஜ் முல்லர் அவருடைய சரித்திரத்தை வாசிப்பது ஆச்சரியமாய் இருந்தது. ஆயிரக்கணக்கான பிள்ளைகளெல்லாம் வைத்து அந்த பிள்ளைகளுக்கு, அநாத பிள்ளைகளுக்கு உணவு கொடுத்து ஹாஸ்டல் நடத்திட்டு இருந்த மனுஷர், ஒரு நாள் உணவு இல்லை, பிள்ளைகளுக்கு பால் பால் பிரெட் இல்லை. ஆனால் விசுவாசத்தோடு அமர வைத்து அந்த நேரத்தில் காலை உணவு கொடுக்கிற நேரத்தில் கர்த்தர் கட்டாயம் தருவார் என்று தன்னுடைய தனி அறையிலே ஜெபித்து கொண்டிருக்கிறார். எல்லாரும் ஆச்சரியப்பட்டிருக்கிறாங்க, உணவே இல்லை, எல்லாரையும் உட்கார சொல்லிட்டார், எப்படி கிடைக்கும்? ஆண்டவர் என்ன அருமையாய் பாருங்க, ஒரு பெரிய பால் வண்டி லாரி பக்கத்தில் அங்கிட்டு கூடி போகும்போது அதனுடைய அச்சு ஏதோ முறிஞ்சு வீலில் பெரிய ப்ராப்ளம், வண்டி மூவ் பண்ண முடியல, ரிப்பேர். அப்போ அவர் ஓனருக்கு ஃபோன் பண்ணுறாரு, ஐயா இந்த லாரியில் இருக்கிற பால் இவ்வளோ என்ன பண்ணுறது, நம்ம வண்டி ரெடி பண்ண ரொம்ப லேட் ஆகுமே. அப்போ ஓனர் சொல்கிறாரு, பக்கத்தில் அங்கே ஹாஸ்டல் இருந்தால் அந்த ஹாஸ்டலில் இந்த பாலெல்லாம் மொத்தமாக கொடுத்துருங்க. அல்லேலூயா. இப்போ பால் வந்துருச்சு, என்ன வேணும்? ரொட்டி வேணும். நைட்டில் ரொட்டிக்காரு ஒருத்தர், அவருக்கு நைட்டெல்லாம் தூக்கம் வரல. இந்த ஹாஸ்டலுக்கு போய் நீ காலையில் ரொட்டி கொடுக்கணும், ஃபுல்லாக நைட்டு ரொட்டி சுடுற வேலையை விட்டார். அவர் தன்னுடைய வேனில் காலையில் வந்து அருமையாக அந்த ஹாஸ்டல் முன்பாக அந்த வேனை நிறுத்தி, ஐயா ஆண்டவர் எனக்கு ராத்திரி தூக்கம் வர விடலை, உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த ரொட்டியை கொடுக்கணும்னு உணர்த்திக்கிட்டே இருந்தார். நான் பிரெட்டு நிறைய கொண்டு வந்திருக்கிறேன். அப்போ பாருங்க, பிரெட்டும் வந்துருச்சு, ஆள் வந்து ஆண்டவர் எத்தனை நல்லவர். எத்தனை பேர் சொல்ல போறீங்க ஒரு ஆமென் அல்லேலூயா. அந்த தேவன், இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம். அன்னைக்கு வந்திருக்கீங்களே, நீங்க கவலைப்படாதீங்க, எனக்கு வேலை இல்லை, நிச்சயம் தந்து உங்களை போஷிப்பார். ஐயோ நான் எதிர்பார்க்கிற வருமானம் இல்லை, கட்டாய நிச்சயம் சீக்கிரத்தில் உங்கள் காரியங்களை கைகூடி வர பண்ணி அற்புதமாய் நம்மை போஷிக்கிற தேவன் அவர். அல்லேலூயா. சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறை இல்லையே. சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறை இல்லையே, கூரை இல்லையே, கூரை இல்லையே. ஆண்டவரை தேடுவோர்க்கு குறை இல்லையே, கூரை இல்லையே, கூரை இல்லையே. ஆண்டவரை தேடுவோர்க்கு குறை இல்லையே. சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறை இல்லையே. புல்லுள்ள இடங்களிலே என்னை மேய்க்கின்றார், புல்லுள்ள இடங்களிலே என்னை மேய்க்கின்றார்.